சுழலில் இறுக்கிய இலங்கை ஆடிப்போன ஆசி. ஒயிட் வாஷ் செய்த இந்திய அணி த்ரீ ஜீரோ என்று பரிதாபமாக தோற்ற இங்கிலாந்து. பெரிய டோட்டலை விரட்டி ஜெயித்த பாகிஸ்தான். அதிர்ச்சியில் தென்னாப்பிரிக்கா. Welcome to sports eleven. இது உங்கள் sports 11. இந்த இன்டர்நேஷனல் கிரிக்கெட் நியூஸ்களுக்கு முன்னாடி லேசாக ரஞ்சி கிரிக்கெட் பக்கம் போயிட்டு வந்துருவோம். ரஞ்சி கிரிக்கெட்டில் என்ன நல்லா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மும்பை அணி குவார்ட்டர் ஃபைனலில் ஹரியானா அணியை வீழ்த்தி செமிஃபைனலுக்கு தகுதி பெற்றிருக்கிறாங்க. ரெண்டாவது இன்னிங்ஸில் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவுடைய முன்னாள் வைஸ் கேப்டன் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பிஜிடியை வென்று கொடுத்த ஸ்டாண்டிங் கேப்டனாக இருந்த அஜிங்கியா ரஹானே இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரஞ்சி போட்டியில் சதம் அடிச்சிருக்கிறாரு. ஒரு நாலஞ்சு மாதங்களாக மோசமான ஃபார்மில் தடுமாறிட்டு இருந்த சூரியகுமார் யாதவும் எழுபத்தி எட்டு ரன்கள் அடித்து ஒரு முக்கியமான பார்ட்னர்ஷிப்பை ராணே கூட கொடுத்ததோடைய விளைவாக ஒரு பெரிய ஸ்கோரை ஹரியானா முன்னாடி வச்சாங்க மும்பை. அதோடைய விளைவாக மும்பை ஜெயிச்சு இப்போ செமிஃபைனலுக்குள்ளே போயிருக்கிறாங்க. அடுத்தது அப்படியே தமிழ்நாடு மற்றும் விதர்பா மேட்சுக்கு வந்தோம்னு சொன்னால், விதர்பாவுடைய பந்து வீச்சை தாங்க முடியாமல் நூற்றி தொண்ணூத்தெட்டு ரன்கள் வித்தியாசத்தில் தமிழ்நாடு அணி ஒரு பெரிய பேட்டிங் கொலாப்ஸ் ஆனதோடைய விளைவாக விதர்பா கிட்ட தோல்வி அடைஞ்சு வெளியேறி இருக்கிறாங்க. விதர்பா செமிஃபைனலுக்கு போயிருக்கிறாங்க. அதே போல் கேரளா அணி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு ரன் லீடு எடுத்ததோடைய விளைவாக ஜேகேவை பின்னாடி தள்ளிட்டு அவங்களும் உள்ளே போயிருக்கிறாங்க. ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அப்படியே இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் பக்கம் வந்தோம் அப்படின்னு சொன்னால், ஆப்கானிஸ்தான் அணியுடைய வளர்ந்து வரக்கூடிய இளம் ஸ்பின்னரான அல்லா க முகமது கசன்ஃபார் ஒரு பேக் இன்ஜுரினால, ஒரு ஃப்ராக்சர் இன்ஜுரினால நாலு மாதத்துக்கு இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்லேருந்து ரூல் அவுட் ஆயிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு மும்பை இந்தியன்ஸ் அணியால் அவர் ஐபிஎல்ல எடுக்கப்பட்டிருக்கிற சூழலில் அவர் இந்த ஐபிஎல் தொடர் முழுக்க மிஸ் பண்ணக்கூடிய ஒரு இக்கட்டான சூழலும் வந்திருக்குது. அதே மாதிரி எல்லாருக்குமே தெரியும், சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு பும்ரா விளையாடுவாரான்னு யோசிச்ச நிலையில் அவர் ஃபிட் ஆகாததுடைய விளைவு பும்ரா சாம்பியன்ஸ் டிராஃபியை மிஸ் பண்ண போகிறாரு. So no Bumrah for Champions Trophy in India colours. So அப்படியே இன்றைக்கி நடந்த இன்டர்நேஷ்னல் மேட்சஸ்க்கு வந்தோம் அப்படின்னு சொன்னால், முதலாவது மேட்ச்சு பகல் ஆட்டமாக நடந்த இலங்கை ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான முதலாவது ஒரு நாள் போட்டி. டெஸ்டோட ரெண்டுக்கு பூஜ்ஜியம்னு தோத்த நிலையில் ஒரு நாள் போட்டியில் ரெண்டு அணிகளும் சந்திச்சாங்க. முதல்ல இலங்கை அணி பேட்டிங் பண்ண இலங்கையுடைய பேட்டிங் டாப் ஆர்டர் ரொம்பவே மோசமாக தான் இருந்துச்சு. குசல் மெண்டிஸ் மட்டும் பதினேழு ரன் அடிக்க மற்ற டாப் ஆர்டர்கள் எல்லாம் ஒற்றை இலக்கத்தில் அடுத்தடுத்து வெளியேறேன்னு சொல்லி ஒரு கட்டத்தில் ஐம்பத்தஞ்சு ரன்னுக்கு அஞ்சு விக்கெட்டை இழந்து தடுமாறினாங்க. கேப்டன் அசலங்காவும் ஆல்ரவுண்டர் வெல்லலாகவும் சேர்ந்து ஒரு அரை சதம் பார்ட்னர்ஷிப்பை போட, அதற்கு பிறகு திரும்பவும் விக்கெட் கொலாப்ஸ் ஆக ஒரு கட்டத்தில் நூற்றி முப்பத்தஞ்சு ரன்னுக்கு எட்டு விக்கெட் இழந்து தடுமாறினாங்க. ஒரு பக்கம் நிலச்சி நின்று ஆடின அசலங்கா டெய்லண்டரான யஷான் மலிங்காவை ஒரு பக்கம் நிற்க வச்சுட்டு டீமோடைய ஸ்கோரை இரநூத்தி பதினாலு வரைக்கும் கொண்டு போனார். இவங்க ரெண்டு பேரும் போட்ட எழுபத்தொம்போது ரன் பார்ட்னர்ஷிப்பில் அசலங்கா மட்டுமே எழுபத்தி ஏழு ரன் அடிச்சு தன்னுடைய ஸ்கோரை நூற்றி இருபத்தேழா உயர்த்தி கடைசியில் அவுட் ஆனதோடைய விளைவாக நாற்பத்தி ஆறு ஓவர்கள் தாக்குப்பிடிச்ச இலங்கை அணி இருநூற்று பதினான்கு ரன்கள் அடிச்சாங்க. இரநூற்று பதினஞ்சு அடிச்சா வெற்றி அப்படின்றத நோக்கி களமிறங்கின ஆஸ்திரேலியாவுக்கும் இலங்கைக்கு என்ன நடந்துச்சோ அதையே ஆஸ்திரேலியாவுக்கு இலங்கை பவுலர்கள் கொடுத்தாங்க. ஓப்பனிங் பவுலரான அசிதா பெர்னாண்டோ ஓப்பனர்கள் ரெண்டு பேரையும் கழட்டி விட அதுக்கு பின்னாடி நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஸ்பின்னர்கள் கை தூக்க சுழல்ல சுருள ஆரம்பிச்சது ஆஸ்திரேலியா. மிடில் ஆர்டரில் ஆடின அலெக்ஸ் கேரி மட்டும் தட்டு தடுமாறி நாற்பத்தோரு ரன்களை எடுக்க, லோவர் ஆர்டரில் விளையாடின ஆரன் ஹா ஹாடி கொஞ்சம் ரன்களை சேர்த்து கொடுக்கன்னு சொல்லி தட்டு தடுமாறின ஆஸ்திரேலியா அணி முப்பத்தி மூணு ஓவர்கள் மட்டுமே தாக்குப்பிடிச்சு வெறும் நூற்றி அறுபத்தஞ்சு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனதோடைய விளைவாக நாற்பத்தி ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் முதலாவது ஒரு நாள் போட்டியில் தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூணாவது போட்டி அகமதாபாத்தில் நடந்துச்சு. இந்த முறை இந்திய அணி முதல் பேட்டிங்கை எடுக்க ஓப்பனர் ரோஹித் சர்மா போன மேட்ச்ல சதம் போட்டது போதும், இந்த மேட்ச்ல நான் சைலண்ட் ஆகிறேன்னு சொல்லி ஒரே ரன்ல மார்க் வுட்டுக்கு விக்கெட்டை கொடுத்துட்டு போக, ஃபார்ம்ல இல்லாத விராட் கோலியை வச்சுக்கிட்டு சுப்மன் கில் ரன் அடிக்கிற வேலையை ஆரம்பிச்சாரு. நானும் ஃபார்முக்கு வரேன் அப்படின்னு சொல்லி துடிச்சு விளையாடின விராட் கோலி நல்லா விளையாடி ஐம்பத்தி மூணு ரன்னை எடுத்து அடில் ரஷீத் பால்ல ஸ்டெம்பை பறி கொடுக்க, அடுத்தது இன்னொரு பக்கம் தன்னுடைய அதிரடி ஆட்டத்தை தொடர்ந்து விளையாடின ஸ்ரேயஸ் ஐயர் அறுபத்தி நாலு பந்தில் எழுபத்தெட்டு ரன்னை விளாசி கட்ட, இந்த முதல் ரெண்டு போட்டிகளில் ஹாஃப் செஞ்சுரியை மட்டுமே போட்டிருந்த கில் இப்போ நான் ஒரு செஞ்சுரியை போட்டுக்கிறேன்னு சொல்லி நூற்றி பன்னிரெண்டு ரன்களை அடிக்க டீமோட ஸ்கோர் வேகமாக உயர்ந்துச்சு. அதை தொடர்ந்து வந்த ராகுல் நாற்பது ரன்னுக்கும் அதுக்கு பின்னாடி வந்த வீரர் எல்லாரும் கேமியோக்களை விளையாடின அதோடைய விளைவாக எல்லா விக்கெட்டுகளையும் ஐம்பது ஓவர்கள் முடிவில் இழந்த இந்திய அணி முன்னூற்றி ஐம்பத்தாறு ரன்களை எடுத்துச்சு. இங்கிலாந்து தரப்பில் அடில் ரஷீத் என்னதான் நாலு விக்கெட் எடுத்தாலும் ரன்களை என்னவோ எல்லா பவுலர்களுமே வாரி வாரி கொடுத்திருந்தாங்க. முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு விரட்டின இங்கிலாந்து அணிக்கு ஓப்பனிங் வழக்கம் போல அசத்தலாவே இருந்துச்சு. சால்ட்டு இருபத்தோரு பால்ல இருபத்தி மூணு ரன்னும், டக்கெட்டு இருபத்தி ரெண்டு பால்ல முப்பத்தி நாலு ரன்னு சொல்லி அதிரடியா முதல் ஏழு ஓவர்களில் ஆடி கொடுக்க, அதை தொடர்ந்து கொலாப்ஸ ஆரம்பிச்சாங்க இந்திய பவுலர்கள். வர்றவங்க எல்லாருமே ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு விக்கெட்டுகளை எடுக்க ஒரு கட்டத்தில் நிலகுலைஞ்சு போன இங்கிலாந்து டீம் வெறும் முப்பத்தி நாலு புள்ளி ரெண்டு ஓவர்களில் இரநூத்தி பதினாலு ரனுக்கு ஆல் அவுட் ஆக இந்திய அணி நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிச்சு மூணுக்கு பூஜ்ஜியம் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் தொடர தங்கள் வசமாக்குனாங்க. முதல் ரெண்டு போட்டிகளில் ரெண்டு ஹாஃப் செஞ்சுரியும் மூணாவது போட்டியில் அட்டகாசமான செஞ்சுரியும் அடித்த Shubman Gill player of the மேட்சை வாங்கிட்டு போனார். கூடவே பிளேயர் ஆஃப் the சீரீஸையும் தூக்கிட்டு போனார். அதை தொடர்ந்து பாகிஸ்தான் மற்றும் தென்னாப்பிரிக்கா கூட நியூசிலாந்து அணிகள் விளையாடக்கூடிய ட்ரை சீரீஸுடைய பாகிஸ்தான் தென்னாப்பிரிக்கா மோதின ஆட்டம் இன்னைக்கு நடந்துச்சு. முதல்ல தென்னாப்பிரிக்கா பேட்டிங்கை எடுத்து அதிரடியான பேட்டிங்கை செஞ்சாங்க. கேப்டன் பவுமா எண்பத்தி மூணு ரன்னையும் இளம் வீரரான பிரீட்ஸ்கி எண்பத்தி இரண்டு ரன்னையும் அடிச்சாங்க. ரெண்டு போட்டிகளில் ரெஸ்ட் எடுத்ததுக்கு பிறகு டீமுக்குள்ள வந்திருந்த கிளாசன் அதிரடியா எண்பத்தி ஏழு ரன்களை எடுத்து கொடுத்தாரு. பின்னாடி வந்த வீரர்கள் அடிச்சு விளையாடுறது விளையா விளைவாக அஞ்சு விக்கெட்டுக்கு முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஸ்கோரை பாகிஸ்தான் முன்னாடி வச்சது தென்னாப்பிரிக்கா.
அதை விரட்ட தொடங்கின பாகிஸ்தானுக்கும் ஓப்பனிங் என்னவோ அசத்தலாவே அமைஞ்சுது. அதிரடியாக விளையாடின பாபர் ஆசம் பத்தொன்பது பந்தில் இருபத்தி மூணு ரன்னையும், இன்னொரு பக்கம் ஃபக்கர் ஜமான் இருபத்தாறு பந்தில் நாற்பத்தோரு ரன்னையும் எடுத்து அதிரடியான தொடக்கத்தை கொடுத்தாங்க. ஒன் டவுன் வந்த சோஜ் ஷலிக் ஷஃபிகில் வெறும் பதினஞ்சு ரன்னுக்கு அவுட் ஆனாலும் அதை தொடர்ந்து ஜோடி சேர்ந்த கேப்டன் ரிஸ்வான் மற்றும் வைஸ் கேப்டன் ஆகா சல்மான் ரெண்டு பேரும் சேர்ந்து நங்கூர ஆட்டம் போட்டதோடைய விளைவாக விக்கெட் வீழ்ச்சிக்கு தடை போட்டாங்க. அதை தொடர்ந்து ஆகா சல்மான் முதல்ல அதிரடியை கையில எடுத்து பவுண்டரிகளாக குவிக்க, இன்னொரு பக்கம் ராக்கெட் விடுற வேலையை கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சாரு ரிஸ்வான். ஒரு கட்டத்தில் தொண்ணூற்றி நாலு ரன்ல இருந்து சிக்ஸ் அடிச்சு செஞ்சுரி போட்ட ரிஸ்வானை தொடர்ந்து அதே ஓவரில் தன்னுடைய முதலாவது ஒன் டே ஹண்ட்ரடை கம்ப்ளீட் பண்ண ஆகா சல்மான் ஆட்டத்தை நாற்பத்தி ஒன்பதாவது ஓவர் வரைக்கும் எடுத்துகிட்டு போனார். நூற்றி முப்பத்தி நாலு ரன்னை வெறும் நூற்றி நாலு பந்தில் எடுத்த நிலையில ஆகா சல்மான் டீமுடைய ஸ்கோர் முந்நூற்றி ஐம்பத்தொன்னா இருக்கையில் அவுட் ஆக, மறுமுனையில் சிறப்பாக விளையாடின கேப்டன் ரிஸ்வான் நூற்றி இருபத்தி ரெண்டு ரன்ல நாட் அவுட்ல நிற்க, ரெண்டு ரன் அடிக்க வேண்டிய சூழலில் களமிறங்கின தையப் தாகிர் மொத பந்திலேயே ஒரு பவுண்டரி அடிச்சு ஆட்டத்தை ஈஸியாக முடிச்சு வச்சாரு. ஒரு ஓவர் மீதம் இருக்கையில் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் ஜெயிச்ச பாகிஸ்தான் இந்த ட்ரை சீரீஸில் ரெண்டு ஆட்டத்தில் ஒரு ஆட்டத்தை ஜெயிச்சு நியூசிலாந்துக்கு அடுத்தபடியாக இருக்க, சவுத் ஆப்பிரிக்கா என்னவோ ரெண்டு ஆட்டத்திலையும் தோல்வி அடைஞ்சு பின்னடைவான நிலைக்கு தள்ளப்பட்டுச்சு. ஏற்கனவே ரெண்டு ஆட்டத்தில் ரெண்டுக்கு ரெண்டுன்னு ஜெயிச்சிருக்கிற நியூசிலாந்து முன்னிலையில் இருக்கிற அடுத்த வாழ்வா சாவா போட்டியில் ஒரு மிரட்டலான ரன் சேஸ் செஞ்ச பாகிஸ்தான் அதை சூப்பரான ஸ்கிரிப்ட் பண்ணி கொடுத்த கேப்டன் மற்றும் வைஸ் கேப்டன் சொல்லி அட்டகாசமான விஷயங்களோட சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு முன்னாடி ஒரு பெரிய மொரால பாகிஸ்தான் அணி எடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் விராட் கோலி ஒரு அரை சதம் அடித்து ஃபார்முக்கு ரிட்டர்ன் ஆயிருக்கிறாரு. இப்படி இந்திய அணியுடைய டாப் ஆர்டர் நல்ல ஃபார்முக்கு வர முயற்சியை இந்த ஆட்டத்தில் பார்க்க முடிஞ்சுச்சு. பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் கலந்து கட்டி விக்கெட்டுகள் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் பும்ரா மாதிரி ஒரு எக்ஸ் ஃபேக்டர் பவுலரை நிச்சயமாகவே சிட்டியில் மிஸ் பண்ணுவோம் அப்படின்றதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. அப்படியே இலங்கை பக்கம் போனோம்னு சொன்னால், என்னதான் நாங்கள் சிடி விளையாட போகிறது இல்லை அப்படின்னு சொன்னாலும் சிட்டியில் விளையாட போகிற ஃப்ரண்ட் ரன்னர் டீமான ஆஸ்திரேலியாவே எங்கள் மண்ணில் நாங்கள் வச்சு செய்வோம் அப்படின்னு சொல்லி மீண்டும் ஒரு முறை ஒன் டே கிரிக்கெட்டில் எங்கள் மண்ணில் நாங்கள் தான் கிங்குன்னு சொல்லி இலங்கை அணி அவங்களுடைய ஸ்பின்னை வச்சு நிரூபிச்சிருக்கிறாங்க. மீண்டும் ஒரு முறை ஸ்பின்னுக்கு பெரிய அளவில் பதில் தெரியாமல் ஆஸ்திரேலியா அணி ஆசிய ம மண்ணில் ஸ்பின்னுக்கு தடுமாறி சுருண்டு இருக்கிறாங்க. அது ரொம்பவே எவிடென்ட்டாகவே தெரிஞ்சுது. ஸ்மித் மாதிரி ஒரு பிளேயர் கேப்டனாக இருக்கிற சூழலில் இப்படி ஒரு விஷயம் ஆஸ்திரேலியா அணிக்கு நடந்திருக்கு அப்படின்றது ரொம்பவே அதிர்ச்சிகரமான விஷயம்னு சொன்னாலும் உண்மையான விஷயமும் கூட. இதெல்லாம் தாண்டி சிட்டியில் ஆஸ்திரேலியா எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகுது, அதுவும் கேப்டன் பேட் கமின்ஸ் மற்றும் ஃப்ரண்ட் லைன் பவுலர்ஸ் மற்றும் ஃப்ரண்ட் லைன் ஆல்ரவுண்டர்ஸ் மாதிரி பிளேயர்ஸ் நிறைய பேரை மிஸ் பண்ண போகிற சூழலில் எப்படி ஆஸ்திரேலியா கோப்பப் பண்ணி விளையாடுறாங்கன்றதை பொறுத்து தான் பார்க்கணும். ரிஸ்வான் மற்றும் அகா சல்மானுடைய அட்டகாசமான ரன் சேஸ் ஸ்கிரிப்டிங் பற்றி உங்களுடைய கருத்து என்ன? கோலி உண்மையாகவே ஃபார்முக்கு வந்துட்டாரா? நீங்கள் உணர்வது என்ன?
ஆஸ்திரேலியாவுடைய அப்ரோச் இன் சிடி என்னவாக இருக்கும் in the absence of Pat Cummins and co? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம ஸ்போர்ட்ஸ் செவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க டு கெட் எக்ஸ்ட்ரா நோட்டிஃபிகேஷன். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை பாருங்க. தொடர்ந்து ஸ்போர்ட்ஸ் செவன் குடும்பத்தோடு இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.